கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். Psalm thirty two verse eight, I will teach you the way which you should go. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை அடைந்து வந்து கொண்டிருந்தார்கள். செங்கடல் முன்னால் வந்தது. பின்னால் எகிப்திய சேனைகள் பார்வோனுடன் துரத்தி கொண்டு வந்தனர். கர்த்தர் அவர்களை கைவிட்டு விட்டாரா? இல்லை. செங்கடலை பிளந்தார், வழி உண்டாக்கினார். அதன் வழியே கிட்டத்தட்ட ஆறு லட்சத்திற்கும் அதிகமான ஜனங்கள் நடந்து அக்கறை வந்து சேர்ந்தார்கள். நடுவில் மாட்டிக்கொண்ட எகிப்திய சேனையும் பார்வோனும் அழிந்து போனார்கள். கர்த்தர் அற்புதமான வழியை உண்டாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றி அக்கறை கொண்டு வந்து சேர்த்தார். அதன் பிறகும் கைவிட்டு விட்டாரா? இல்லை. பகலிலே வழிகாட்ட மேகஸ்தம்பமாகவும் இரவிலே வழிகாட்ட அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களுக்கு முன் சென்று வழிகாட்டினார். அதன் வழியே அதிசயமாக இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தப்பட்டார்கள். தேவனின் வழி அற்புதமானது. ஆண்டவரின் வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அதுபோலவே தகப்பன் தாயால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்பட்ட யாக்கோபை கர்த்தர் அதிசயமாய் வழிநடத்தினார். மாமா வீட்டிற்கு கடந்து சென்றார். அதன் பிறகு திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்றார். கர்த்தர் வழிகாட்டினார். திரும்பி தன்னுடைய தகப்பனிடம் வந்தார். அதிசயமான தேவன் யாக்கோபுக்கு வழிகாட்டினார். உங்களுக்கும் எனக்கும் வழிகாட்டாமல் இருப்பாரோ? கர்த்தருடைய பாதத்தை உறுதியாய் பற்றி பிடித்து கொள்வோம். அவர் நமக்கு தேவையான அனைத்தையும் செய்து முடிப்பார். ஆமன். வழிகாட்டுபவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் விரும்பி உண்ணும் சிப்ஸ் பாக்கெட்டில் இருந்த பொம்மையை விழுங்கிய குட்டி சிறுவன் உயிரிழந்த நிலைமையை நினைத்து வேதனைப்படுகிறோம். அருமையான குழந்தையை இழக்க கொடுத்த பெற்றோருக்காக ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை கவர்வதற்காக வியாபாரிகள் செய்கிற இந்த தந்திரமான காரியங்கள் அகற்றப்பட கிருபை செய்யும். சிறு பிள்ளைகளை காப்பாற்றும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே சிறு பிள்ளைகளுக்காக தயாரிக்கப்படும் உணவிற்காக ஆண்டவரே கலப்படம் இல்லாமல் இருக்க, சிறு பிள்ளைகளுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாய் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். உம்முடைய சமூகத்திலே சிறு குழந்தைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.